தொடக்க நூல் அதிகாரம் ஒன்று தொடக்கத்தில் கடவுள் விண்ணுலகையும் மண்ணுலகையும் படைத்தபொழுது மண்ணுலகு உருவற்று வெறுமையாக இருந்தது ஆழத்தின் மீது இருள் பரவியிருந்தது நீர்த்திரளின் மேல் கடவுளின் ஆவி அசைந்தாடிக் கொண்டிருந்தது அப்பொழுது கடவுள் ஒளி தோன்றுக என்றார் ஒளி தோன்றிற்று கடவுள் ஒளி நல்லது என்று கண்டார் கடவுள் ஒளியையும் இருளையும் வெவ்வேறாக பிரித்தார் கடவுள் ஒளிக்கு பகல் என்றும் இருளுக்கு இரவு என்றும் பெயரிட்டார் மாலையும் காலையும் நிறைவுற்று முதல் நாள் முடிந்தது அப்பொழுது கடவுள் நீர்த்திரளுக்கு இடையில் வானம் தோன்றுக அது நீரி நின்று நீரை பிரிக்கட்டும் என்றார் கடவுள் வானத்தை உருவாக்கி வானத்திற்கு மேலுள்ள நீரையும் பிரித்தார் அது அவ்வாறே ஆயிற்று கடவுள் வானத்திற்கு விண்ணுலகம் என்று பெயரிட்டார் மாலையும் காலையும் நிறைவுற்று இரண்டாம் நாள் முடிந்தது அப்பொழுது கடவுள் விண்ணுலகுக்கு கீழுள்ள நீர் எல்லாம் ஓரிடத்தில் ஒன்று சேர உலர்ந்த தரை தோன்றுக என்றார் அது அவ்வாறே ஆயிற்று கடவுள் உலர்ந்த தரைக்கு நிலம் என்றும் ஒன்று திரண்ட நீருக்கு கடல் என்றும் பெயரிட்டார் கடவுள் அது நல்லது என்று கண்டார் அப்பொழுது கடவுள் பொற்பூண்டுகளையும் விதை தரும் செடிகளையும் கனிதரும் பழமரங்களையும் அந்த அந்த இனத்தின்படியே நிலம் விளைவிக்கட்டும் என்றார் அது அவ்வாறே ஆயிற்று புற்பூண்டுகளையும் விதையை பிறப்பிக்கும் செடிகளையும் கனிதரும் மரங்களையும் அந்த அந்த இனத்தின்படி நிலம் விளைவித்தது கடவுள் அது நல்லது என்று கண்டார் மாலையும் காலையும் நிறைவுற்று மூன்றாம் நாள் முடிந்தது அப்பொழுது கடவுள் பகலையும் இரவையும் வெவ்வேறாகப் பிரிப்பதற்கும் காலங்கள் நாள்கள் ஆண்டுகள் ஆகியவற்றை குறிப்பதற்கும் விண்வெரிவினில் ஒளிப்பிழம்புகள் தோன்றுக அவை மண்ணுலகிற்கு ஒளி தர விண்வெறி ஒளிப்பிழம்புகளாக இருக்கட்டும் என்றார் அது அவ்வாறே ஆயிற்று கடவுள் இரு பெரும் ஒளிப்பிழம்புகளை உருவாக்கினார் பகலை ஆழ்வதற்கு பெரிய ஒளிப்பிழம்பையும் இரவை ஆள்வதற்கு சிறிய ஒளிப்பிழம்பையும் மற்றும் விண்மீன்களையும் அவர் உருவாக்கினார் கடவுள் மண்ணுலகிற்கு ஒளி தர விண்ணுலக வானத்தில் அவற்றை அமைத்தார் பகலையும் இரவையும் ஆழ்வதற்கும் ஒளியையும் இருளையும் வெவ்வேறாகப் பிரிப்பதற்கும் அவற்றை அமைத்தார் கடவுள் அது நல்லது என்று கண்டார் மாலையும் காலையும் நிறைவுற்று நான்காம் நாள் முடிந்தது அப்பொழுது கடவுள் திரளான உயிரினங்களை தண்ணீர் தோற்றுவிப்பதாக விண்ணுலக வானத்தில் நிலத்திற்கு மேலே பறவைகள் பரப்பனவாக என்றார் இவ்வாறு கடலின் பெரும் பாம்புகளையும் திரள் திரளாக நீரில் நீந்தி வாழும் உயிரினங்களையும் இறக்கையுள்ள எல்லாவித பறவைகளையும் அவ்வவற்றின் இனத்தின்படி கடவுள் படைத்தார் கடவுள் அது நல்லது என்று கண்டார் கடவுள் அவற்றிற்கு ஆசி வழங்கி பலுகி பெருகி கடல் நீரை நிரப்புங்கள் பறவைகளும் மண்ணுலகில் பெருகட்டும் என்றுரைத்தார் மாலையும் காலையும் ஐந்தாம் நாள் முடிந்தது அப்பொழுது கடவுள் கால்நடைகள் காட்டு விலங்குகள் ஆகியவற்றை நினத்தின்படி நிலம் தோற்றுவிப்பதாக என்றார் கடவுள் காட்டு விலங்குகளையும் கால்நடைகளையும் நிலத்தில் ஊர்வன யாவற்றையும் அவ்வவற்றின் இனத்தின்படி உருவாக்கினார் கடவுள் அது நல்லது என்று கண்டார் அப்பொழுது கடவுள் மானிடரை நம் உருவிலும் நம் சாயலிலும் உண்டாக்குவோம் அவர்கள் கடல் மீன்களையும் வானத்து பறவைகளையும் கால்நடைகளையும் மண்ணுலகு முழுவதையும் நிலத்தில் ஊர்வன யாவற்றையும் ஆளட்டும் என்றார் கடவுள் தம் உருவில் மானிடரை படைத்தார் கடவுளின் உருவிலேயே அவர்களை படைத்தார் ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார் கடவுள் அவர்களுக்கு ஆசி வழங்கி பலுகி பெருகி மண்ணுலகை நிரப்புங்கள் அதை உங்கள் ஆற்றலுக்கு உட்படுத்துங்கள் கடல் மீன்கள் வானத்து பறவைகள் நிலத்தில் ஊர்ந்து உயிர் வாழ்வன அனைத்தையும் ஆளுங்கள் என்றார் அப்பொழுது கடவுள் மண்ணுலகெங்கும் உள்ள விதைத்தரும் செடிகள் பழமரங்கள் அனைத்தையும் உங்களுக்கு நான் கொடுத்துள்ளேன் இவை உங்களுக்கு உணவாகட்டும் எல்லா காட்டு விலங்குகள் வானத்து பறவைகள் நிலத்தில் ஊர்வன ஆகிய அனைத்து உயிரினங்களுக்கும் பசுமையான செடிகள் அனைத்தையும் நான் உணவாகத் தந்துள்ளேன் என்றார் அது அவ்வாறே ஆயிற்று கடவுள் தாம் உருவாக்கிய அனைத்தையும் நோக்கினார் அவை மிகவும் நன்றாயிருந்தன மாலையும் காலையும் நிறைவுற்று ஆறாம் நாள் முடிந்தது அதிகாரம் இரண்டு விண்ணுலகும் மண்ணுலகும் அவற்றில் உள்ள அமைப்புகள் அனைத்தும் உருவாக்கப்பெற்று நிறைவேய்தின மேலும் கடவுள் தாம் செய்த வேலையை நாளில் முடித்திருந்தார் அவர் தாம் செய்த அனைத்தையும் நிறைவு பெறச் செய்து நாளில் ஓய்ந்திருந்தார் கடவுள் ஏழாம் நாளுக்கு ஆசி வழங்கி அதை புனிதப்படுத்தினார் ஏனெனில் கடவுள் தாம் செய்த படைப்பு வேலைகள் அனைத்தையும் நிறைவு பெறச் செய்து அந்நாளில்தான் ஓய்ந்திருந்தார் இவையே விண்ணுலக மண்ணுலக படைப்பின் தோற்ற முறைமையாம் ஆண்டவராகிய கடவுள் மண்ணுலகையும் விண்ணுலகையும் உருவாக்கியபொழுது மண்ணுலகில் நிலவெளியின் எவ்வித புதரும் தோன்றியிருக்கவில்லை வயல்வெளியின் எவ்வித செடியும் முளைத்திருக்கவில்லை ஏனெனில் ஆண்டவராகிய கடவுள் மண்ணுலகின் மேல் இன்னும் மழை பெய்விக்கவில்லை மண்ணை பண்படுத்த மானிடர் எவரும் இருக்கவில்லை ஆனால் நிலத்திலிருந்து மூடு பனி எழும்பி நிலம் முழுவதையும் நனைத்தது அப்பொழுது ஆண்டவராகிய கடவுள் நிலத்தின் மண்ணால் மனிதனை உருவாக்கி அவன் நாசிகளில் உயிர் மூச்சை ஊத மனிதன் உயிருள்ளவன் ஆனான் ஆண்டவராகிய கடவுள் கிழக்கே இருந்த ஏதேனில் ஒரு தோட்டம் அமைத்து தாம் உருவாக்கிய மனிதனை அங்கே வைத்தார் ஆண்டவராகிய கடவுள் கண்ணுக்கு அழகானதும் உண்பதற்கு சுவையானதுமான எல்லா வகை மரங்களையும் தோட்டத்தின் நடுவில் வாழ்வின் மரத்தையும் நன்மை தீமை அறிவதற்கு ஏதுவான மரத்தையும் மண்ணிலிருந்து வளரச் செய்தார் தோட்டத்திற்குள் நீர் பாய்வதற்காக ஏதேனிலிருந்து ஆறு ஒன்று ஓடிக்கொண்டிருந்தது அது அங்கிருந்து பிரிந்து நான்கு சிறப்புமிகு மிகு ஆறுகளாயிற்று முதலாவதன் பெயர் பீசோன் இது கவீலா நாடு முழுவதும் வளைந்து ஓடுகின்றது அங்கே பொன் விளையும் அந்நாட்டு பொன் பசும் பொன் அங்கே நறுமணப் பொருள்களும் வண்ண மணிக்கற்களும் உண்டு இரண்டாவது ஆற்றின் பெயர் கீகோன் இது எத்தியோப்பியா நாடு முழுவதும் வளைந்து ஓடுகின்றது மூன்றாவது ஆற்றின் பெயர் திக்ரீசு இது அசீரியாவிற்கு கிழக்கே ஓடுகின்றது நான்காவது ஆறு ஏதேன் தோட்டத்தை பண்படுத்தவும் பாதுகாக்கவும் கடவுள் மனிதனை அங்கு கொண்டு வந்து குடியிருக்கச் செய்தார் ஆண்டவராகிய கடவுள் மனிதனிடம் தோட்டத்தில் இருக்கும் எந்த மரத்திலிருந்தும் உன் விருப்பம் போல் நீ உண்ணலாம் ஆனால் நன்மை தீமை அறிவதற்கு ஏதுவான மரத்திலிருந்து மட்டும் உண்ணாதே ஏனெனில் அதிலிருந்து நீ உண்ணும் நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டுச் சொன்னார் பின்பு ஆண்டவராகிய கடவுள் மனிதன் தனிமையாக இருப்பது நல்லதன்று அவனுக்கு தகுந்த துணையை உருவாக்குவேன் என்றார் ஆண்டவராகிய கடவுள் மண்ணிலிருந்து எல்லா காட்டு விலங்குகளையும் வானத்து பறவைகளையும் உருவாக்கி அவற்றிற்கு மனிதன் என்ன பெயரிடுவான் என்று பார்க்க அவற்றை அவனிடம் கொண்டு வந்தார் உயிருள்ள ஒவ்வொன்றுக்கும் அவன் என்ன பெயரிட்டானோ அதுவே அதன் பெயராயிற்று அதிகாரம் மூன்று ஆண்டவராகிய கடவுள் உருவாக்கிய காட்டு எல்லாம் பாம்பு மிகவும் மிக்கதாக இருந்தது அது பெண்ணிடம் கடவுள் உங்களிடம் தோட்டத்தில் உள்ள எல்லா மரங்களிலிருந்தும் உண்ணக்கூடாது என்றது உண்மையா என்று கேட்டது பெண் பாம்பிடம் தோட்டத்தில் இருக்கும் மரங்களின் பழங்களை நாங்கள் உண்ணலாம் ஆனால் தோட்டத்தின் நடுவில் உள்ள மரத்தின் கனியை மட்டும் நீங்கள் உண்ணக்கூடாது அதை தொடவும் கூடாது மீறினால் நீங்கள் சாவீர்கள் என்று கடவுள் சொன்னார் என்றாள் பாம்பு பெண்ணிடம் நீங்கள் சாகவே மாட்டீர்கள் ஏனெனில் நீங்கள் அதிலிருந்து உண்ணும் நாளில் உங்கள் கண்கள் திறக்கப்படும் நீங்கள் கடவுளைப் போல் நன்மை தீமையை அறிவீர்கள் என்பது கடவுளுக்கு தெரியும் என்றது அந்த மரம் உண்பதற்கு சுவையானதாகவும் கண்களுக்கு களி போட்டுவதாகவும் அறிவு பெறுவதற்கு விரும்பத்தக்கதாகவும் இருந்ததைக் கண்டு பெண் அதன் பழத்தை பறித்து உண்டாள் அதை இருந்த தன் கணவனுக்கும் கொடுத்தாள் அவனும் உண்டான் அப்பொழுது அவர்கள் இருவரின் கண்களும் திறக்கப்பட்டன அவர்கள் தாங்கள் ஆடையின்றி இருப்பதை அறிந்தனர் ஆகவே அத்தி இலைகளை தைத்து தங்களுக்கு ஆடைகளை செய்து கொண்டனர் மென் காற்று வீசிய பொழுதினிலே தோட்டத்தில் ஆண்டவராகிய கடவுள் உலவிக் கொண்டிருந்த ஓசை கேட்டு மனிதனும் அவன் மனைவியும் ஆண்டவராகிய கடவுளின் திருமுன்னிருந்து விலகி தோட்டத்தின் மரங்களுக்கு இடையே ஒளிந்து கொண்டனர் ஆண்டவராகிய கடவுள் மனிதனை கூப்பிட்டு நீ எங்கே இருக்கின்றாய் என்று கேட்டார் உன் குரல் ஒலியை நான் தோட்டத்தில் கேட்டேன் ஆனால் எனக்கு அச்சமாக இருந்தது ஏனெனில் நான் ஆடையின்றி இருந்தேன் எனவே நான் ஒளிந்து கொண்டேன் என்றான் மனிதன் நீ ஆடையின்றி இருக்கின்றாய் என்று உனக்கு சொன்னது யார் நீ உண்ணக்கூடாது என்று நான் விளக்கிய மரத்திலிருந்து நீ உண்டாயோ என்று கேட்டார் அப்பொழுது அவன் என்னுடன் இருக்கும்படி நீர் தந்த அந்த பெண் மரத்தின் கனியை எனக்கு கொடுத்தாள் நானும் உண்டேன் என்றான் ஆண்டவராகிய கடவுள் நீ ஏன் இவ்வாறு செய்தாய் என்று பெண்ணை கேட்க அதற்கு பெண் பாம்பு என்னை ஏமாற்றியது நானும் உண்டேன் என்றாள் ஆண்டவராகிய கடவுள் பாம்பிடம் நீ இவ்வாறு செய்ததால் கால்நடைகள் காட்டு விலங்குகள் அனைத்திலும் சபிக்கப்பட்டிருப்பாய் உன் வயிற்றினால் ஊர்ந்து உன் எல்லாம் புழுதியை தின்பாய் உனக்கும் பெண்ணுக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகையை உண்டாக்குவேன் அவள் வித்து உன் தலையை காயப்படுத்தும் நீ அதன் குதிங்காலை காயப்படுத்துவாய் என்றார் அவர் பெண்ணிடம் உன் மகப்பேற்றின் வேதனையை மிகுதியாக்குவேன் வேதனையில் நீ குழந்தைகள் பெறுவாய் ஆயினும் உன் கணவன் மேல் நீ வேட்கை கொள்வாய் அவனோ உன்னை ஆழ்வான் என்றார் அவர் மனிதனிடம் உன் மனைவியின் சொல்லை கேட்டு உண்ணக்கூடாது என்று நான் கட்டளையிட்டு விளக்கிய மரத்திலிருந்து நீ உண்டதால் உன் பொருட்டு நிலம் சபிக்கப்பட்டுள்ளது உன் எல்லாம் வருந்தி அதன் பயனை உழைத்து நீ உண்பாய் முச்செடியையும் முட்புதரையும் உனக்கு அது முளைப்பிக்கும் வயல்வெளி பயிர்களை நீ உண்பாய் நீ மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்டதால் அதற்கு திரும்பும் வரை நெற்றி வியர்வை நிலத்தில் விழ உழைத்து உன் உணவை உண்பாய் நீ மண்ணாயிருக்கிறாய் மண்ணுக்கே திரும்புவாய் என்றார் மனிதன் தன் மனைவிக்கு ஏவாள் என்று பெயரிட்டான் ஏனெனில் உயிருள்ளோர் எல்லோருக்கும் அவளே தாய் ஆண்டவராகிய கடவுள் மனிதனுக்கும் அவன் மனைவிக்கும் தோல் ஆடைகள் செய்து அவர்கள் அணியச் செய்தார் பின்பு ஆண்டவராகிய கடவுள் மனிதன் இப்பொழுது நம்முள் ஒருவர் போல் நன்மை தீமை அறிந்தவன் ஆகிவிட்டான் இனி அவன் என்றென்றும் வாழ்வதற்காக வாழ்வின் மரத்திலிருந்தும் பறித்து உண்ண கையை நீட்டிவிடக்கூடாது என்றார் எனவே ஆண்டவராகிய கடவுள் அவன் உருவாக்கப்பட்ட அதே மண்ணை பண்படுத்த அவனை ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியே அனுப்பிவிட்டார் இவ்வாறாக அவர் மனிதனை வெளியே துரத்திவிட்டார் ஏதேன் தோட்டத்திற்கு கிழக்கே வாழ்வின் மரத்திற்குச் செல்லும் வழியை காப்பதற்கு கெரும்புகளையும் சுற்றி சுழலும் சுடரொளி வாழையும் வைத்தார் அதிகாரம் நான்கு ஆதாம் தன் மனைவி ஏவாளுடன் கூடி வாழ்ந்தான் அவள் கருவுற்று காயனை பெற்றெடுத்தாள் அவள் ஆண்டவர் அருளால் ஆண்மகன் ஒருவனை நான் பெற்றுள்ளேன் என்றாள் பின்பு அவள் அவன் சகோதரன் பெற்றெடுத்தாள் ஆபேல் ஆடு மேய்ப்பவன் ஆனான் காயின் நிலத்தை பண்படுத்துபவன் ஆனான் சில நாள்கள் சென்றன காயின் நிலத்தின் பலனிலிருந்து ஆண்டவருக்கு காணிக்கை கொண்டு வந்தான் ஆபேலும் தன் மந்தையிலிருந்து கொழுத்த தலையீர்களை கொண்டு வந்தான் ஆண்டவர் ஆபேலையும் அவன் காணிக்கையையும் கனிவுடன் கண்ணோக்கினார் ஆனால் காயினையும் அவன் காணிக்கையையும் அவர் கனிவுடன் கண்ணோக்கவில்லை ஆகவே காயின் கடுஞ்சினமுற்றான் அவன் முகம் வாடியது ஆகவே ஆண்டவர் காயினிடம் நீ ஏன் சினமொற்றிருக்கிறாய் உன் முகம் வாடியிருப்பது ஏன் நீ நல்லது செய்தால் உயர்வடைவாய் அல்லவா நீ நல்லது செய்யாவிட்டால் பாவம் உன்மேல் வேட்கை கொண்டு உன் வாயிலில் படுத்திருக்கும் நீ அதை அடக்கி ஆள வேண்டும் என்றார் காயின் தன் சகோதரன் ஆபேலிடம் நாம் வயல்வெளிக்கு போவோம் என்றான் அவர்கள் வெளியில் இருந்தபொழுது தன் சகோதரன் ஆபேலின் மேல் பாய்ந்து அவனை கொன்றான் ஆண்டவர் உன் சகோதரன் ஆபேல் எங்கே என்று கேட்டார் அதற்கு அவன் எனக்கு தெரியாது நான் என்ன என் சகோதரனுக்கு காவலாளியோ என்றான் அதற்கு ஆண்டவர் நீ என்ன செய்து விட்டாய் உன் சகோதரனின் ரத்தத்தின் குரல் மண்ணிலிருந்து என்னை நோக்கி கதறிக் கொண்டிருக்கிறது இப்பொழுது உன் கைகள் சிந்திய உன் சகோதரனின் ரத்தத்தை தன் வாய் திறந்து குடித்த மண்ணை முன்னிட்டு நீ சபிக்கப்பட்டிருக்கிறாய் நீ மண்ணில் பயிரிடும் பொழுது அது இனிமேல் உனக்கு பலன் தராது மண்ணுலகில் நீ நாடோடியாக அலைந்து திரிவாய் என்றார் காயின் ஆண்டவரிடம் எனக்கு கொடுக்கப்பட்ட தண்டனை என்னால் தாங்க முடியாததாக இருக்கின்றது என்று நீர் என்னை இம்மண்ணிலிருந்து துரத்தியிருக்கின்றீர் உமது முன்னிலையின் என்று நான் மறைக்கப்பட்டுள்ளேன் மண்ணுலகில் நான் நாடோடியாக அலைந்து திரிய வேண்டியுள்ளது என்னை காண்கின்ற எவனும் என்னை கொல்வானே என்றான் ஆண்டவர் அவனிடம் அப்படியன்று காயனை கொல்கின்ற எவனும் ஏழு முறை பழிவாங்கப்படுவான் என்று சொல்லி காயனை கண்டுபிடிக்கும் எவனும் அவனை கொல்லாமல் இருக்க ஆண்டவர் அவன் மேல் ஓர் அடையாளம் இட்டார் பின்னர் காயன் ஆண்டவர் திருமுன்னை விட்டுச் சென்று ஏதேனுக்கு கிழக்கே இருந்த நோது நாட்டில் குடியேறினான் காயன் தன் மனைவியுடன் கூடி வாழ அவளும் கருவுற்று ஏனோக்கை பெற்றெடுத்தாள் அப்பொழுது காயின் ஒரு நகரத்தை நிறுவி அதற்கு தன் மகன் ஏனோக்கின் பெயரை வைத்தான் ஏனோக்கிற்கு ஈராது பிறந்தான் ஈராதுக்கு மெகுயாவேல் பிறந்தான் மெகுயாவேலுக்கு மெத்துசாவேல் பிறந்தான் மெத்துசாவேலுக்கு இலாமேக்கு பிறந்தான் லாமேக்கு இரு பெண்களை மணந்து கொண்டான் ஒருத்தியின் பெயர் ஆதா மற்றொருத்தியின் பெயர் சில்லா ஆதா யாபாலை பெற்றெடுத்தாள் இவன்தான் ஆடு மாடு மேய்த்து கூடாரத்தில் வாழும் மக்களின் தந்தை அவன் சகோதரன் பெயர் யூபால் இவன்தான் யாழ்மேட்டுவோர் குழல் ஊதுவோர் ஆகியோர் அனைவரின் தந்தை சில்லா தூபால் காயனை பெற்றெடுத்தாள் இவன் வெண்கலத்தாலும் இரும்பாலும் எல்லாவிதமான கருவிகள் செய்யும் கொல்லனானான் தூபால் நாகமா என்ற சகோதரி இருந்தாள் லாமேக்கு தன் மனைவியரிடம் ஆதா சில்லா நான் சொல்வதை கவனியுங்கள் லாமேக்கின் மனைவியரே என் சொல்லுக்கு செவி கொடுங்கள் என்னை காயப்படுத்தியதற்காக ஒருவனை நான் கொன்றுவிட்டேன் என்னை அடித்ததற்காக அந்த இளைஞனை நான் கொன்றேன் காயினுக்காக ஏழு முறை பழிவாங்கப்பட்டால் லாமேக்கிற்காக எழுபது ஏழு முறை பழிவாங்கப்படும் என்றான் ஆதாம் மீண்டும் தன் மனைவியுடன் கூடி வாழ அவளும் மகன் ஒருவனை பெற்று அவனுக்கு சேத்து என்று பெயரிட்டாள் காயின் ஆபேலை கொன்றதால் அவனுடைய இடத்தில் இன்னொருவனை கடவுள் வைத்தருளினார் என்றாள் சேத்துக்கும் மகன் ஒருவன் பிறந்தான் அவனுக்கு அவன் ஏனோசு என்று பெயரிட்டான் அப்பொழுதே ஆண்டவர் என்னும் திருப்பெயரால் அவரை வழிபடலாயினர் அதிகாரம் ஐந்து ஆதாமின் வழிமரபின் அட்டவணை பின்வருமாறு கடவுள் மனிதரை படைத்தபொழுது அவர்களை தம் சாயலில் உருவாக்கினார் ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார் அவர்களை படைத்த நாளில் அவர்களுக்கு ஆசி வழங்கி மனிதர் என்று பெயரிட்டார் ஆதாமுக்கு நூற்று முப்பது வயதான போது அவனுக்கு அவன் சாயலிலும் உருவிலும் மகன் ஒருவன் பிறந்தான் அவனுக்கு சேத்து என்று பெயரிட்டான் சேத்து பிறந்த பின் ஆதாம் எண்ணூறு ஆண்டுகள் வாழ்ந்தான் புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர் மொத்தம் தொள்ளாயிரத்து முப்பது ஆண்டுகள் வாழ்ந்த பின் ஆதாம் இறந்தான் சேத்துக்கு நூற்றி வயதான போது அவனுக்கு ஏனோசு பிறந்தான் ஏனோசு பிறந்த பின் சேத்து ஏழு ஆண்டுகள் வாழ்ந்தான் சேத்துக்கு புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர் மொத்தம் தொள்ளாயிரத்து பன்னிரண்டு ஆண்டுகள் வாழ்ந்த ஏனோசுக்கு தொண்ணூறு வயதான போது அவனுக்கு கேனான் பிறந்தான் கேனான் பிறந்த பின் ஏனோசு எண்ணூற்று பதினைந்து ஆண்டுகள் வாழ்ந்தான் கேனானுக்கு புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர் மொத்தம் தொள்ளாயிரத்து ஐந்து ஆண்டுகள் பின் ஏனோசு இறந்தான் கேனானுக்கு எழுபது வயதான போது அவனுக்கு மகளலேல் பிறந்தான் மகளலேல் பிறந்த பின் கேனான் எண்ணூற்று நாற்பது ஆண்டுகள் வாழ்ந்தான் கேனானுக்கு புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர் மொத்தம் தொள்ளாயிரத்து பத்து ஆண்டுகள் வாழ்ந்த கேனான் இறந்தான் வயதான போது அவனுக்கு எரேது எரேது பிறந்தான் பிறந்த பின் ஆண்டுகள் வாழ்ந்தான் மகளலேலுக்கு புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர் மொத்தம் எண்ணூற்று தொன்னூற்றி ஆண்டுகள் வாழ்ந்த பின் மகளலேல் இறந்தான் நூற்று அறுபத்தி ரெண்டு வயதான போது அவனுக்கு ஏனோக்கு பிறந்தான் ஏனோக்கு பிறந்த பின் எரேது எண்ணூறு ஆண்டுகள் வாழ்ந்தான் எரேதுக்கு புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர் மொத்தம் தொள்ளாயிரத்து அறுபத்தி ரெண்டு ஆண்டுகள் வாழ்ந்த இறந்தான் ஏனோக்கு அறுபத்தைந்து வயதான போது அவனுக்கு மெத்துசேலா பிறந்தான் மெத்துசேலா பிறந்த பின் ஏனோக்கு ஆண்டுகள் கடவுளோடு நடந்தான் ஏனோக்கிற்கு ஏனோக்கு மொத்தம் முன்னூற்று அறுபத்தைந்து ஆண்டுகள் வாழ்ந்தான் ஏனோக்கு கடவுளோடு நடந்து கொண்டிருந்தான் பின்பு அவனை காணவில்லை ஏனெனில் கடவுள் அவனை எடுத்துக்கொண்டார் மெத்துசேலாவுக்கு நூற்று எண்பத்தேழு வயதான போது அவனுக்கு லாமேக்கு பிறந்தான் லாமேக்கு பிறந்த மெத்துசேலா எழுநூற்று எண்பத்திரண்டு ஆண்டுகள் வாழ்ந்தான் மெத்துசேலாவுக்கு புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர் மெத்துசேலா மொத்தம் தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பது ஆண்டுகள் வாழ்ந்த பின் இறந்தான் லாமேக்கிற்கு நூற்று எண்பத்தி ரெண்டு வயதான போது அவனுக்கு மகன் ஒருவன் பிறந்தான் அவன் ஆண்டவரின் சாபத்திற்குள்ளான மண்ணில் நமக்கு உண்டான கடின வேலையிலும் உழைப்பிலும் நமக்கு ஆறுதல் அளிப்பான் என்று சொல்லி அவனுக்கு நோவா என்று பெயரிட்டான் நோவா பிறந்தபின் லாமேக்கு ஐநூற்று தொன்னூற்றி ஆண்டுகள் வாழ்ந்தான் லாமேக்கிற்கு புதல்வரும் புதல்வியரும் பிறந்தனர் லாமேக்கு மொத்தம் எழுநூற்று எழுபத்தேழு ஆண்டுகள் வாழ்ந்த பின் இறந்தான் நோவாவிற்கு ஐநூறு வயதான போது அவருக்கு சேம் காம் எப்பேத்து ஆகியோர் பிறந்தனர்